நம்மள பல பேர் ஜாயிண்ட் பேங்க் அக்கௌண்ட்ஸ் வச்சிருப்போம். அதாவது இப்போ ஒரு அக்கௌண்ட் தான் இருக்கும், ஆனா அதுல ரெண்டு பேருடைய பேர் சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டா வச்சுட்டு இருப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அட் டைம்ஸ்ல மேபி ஒருத்தர் பேரை சும்மா வந்துட்டு ஆட் பண்ணிட்டு ஒருத்தர் மட்டுமே ஆட் பண்ணிட்டு இருப்பாரு. அதுல இருக்கிற டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே ஒருத்தர் மட்டுமே பண்ணிட்டு இருப்பாரு. இதெல்லாம் நார்மலா நடக்கக்கூடியதுதான். ஆனா இந்த டிரான்சாக்ஷன்ஸ்லாம் ஒரு பெரிய அளவுல நடக்கும்போது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னன்றதை டீட்டெயில்டா பார்த்துடலாம். நம்ம இந்தியாவோட இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ் படி அந்த ரூல்ல நம்ம ரூல் நம்பர் 114E class 2 படி என்னன்னா, ஒரு ஹை வேல்யூ டிரான்சாக்ஷன் நடக்குது ஒரு அக்கௌண்ட்ல அப்படின்னா, ஒரு 10 லட்சத்துக்கு மேல அளவுடைய ஒரு டிரான்சாக்ஷன் ஒரு அக்கௌண்ட்ல நடக்குது அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷனை அந்த பேங்க் ஆனது கண்டிப்பா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல் இருக்கு. ஸோ இது வந்துட்டு ஒரு ஸ்பெசிஃபைட் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன், அதாவது SFT அப்படின்னு ஒரு ஃபைல் ஒன்று பண்ணி இதை வந்துட்டு ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஜாயிண்ட் அக்கௌண்ட்டா இருக்கும்போது இப்போ ஒரு அக்கௌண்ட்ல ஒரு 10 லட்ச ரூபாய்க்கான டிரான்சாக்ஷன் ஒன்று நடக்குது அப்படின்னா இந்த பேங்க் சைட்ல இருந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த அமௌண்ட்டை ரெண்டு அக்கௌண்ட் பேர்லயுமே எழுதிடுறாங்க. ஸோ இப்போ அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க, ஏ பி அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ஏ பேர்ல ஒரு 10 லட்சமும் பி பேர்ல இன்னொரு 10 லட்சமும் சேர்ந்து இந்த பேங்க் சைட்ல இருந்து ரிப்போர்ட் பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ்ல அப்படின்ற மாதிரி சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சைட்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டு அக்கௌண்ட் ஹோல்டர்ஸோடைய அக்கௌண்ட்லயுமே ரிப்போர்ட் ஆகுது இல்லையா? இந்த AIS அப்படின்னு சொல்லுவோம், ஆனுவல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு ஒரு டாக்ஸ் ஃபைலருமே வந்துட்டு அவங்களுடைய டேட்டா எல்லாம் ஸ்டோர் ஆகக்கூடிய ஒரு இது அது. ஸோ இது ரெண்டுத்துலயுமே ரிஃப்ளெக்ட் ஆகுறதுனால மேபி இப்போ ஒருத்தருக்கு அந்த ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் சம்பந்தமே இல்லாம இருக்கலாம். ஒருத்தர் பேர் வந்துட்டு இப்ப சும்மா தான் இப்போ வந்துட்டு பாதி பேர் நம்மள நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்கு, நம்மளுடைய ஸ்பௌஸோட பேர், அதாவது மனைவியோட பேரையோ இல்ல மனைவியோட அக்கௌண்டா இருந்தா அது கணவருடைய பேரையோ வந்துட்டு அதுல ஜாயிண்ட் அக்கௌண்டா போட்டு வச்சிருப்போம். இல்ல ஒரு சில senior citizens எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய மூத்த மகனோ இல்ல யாரோ ஒருத்தருடைய பேரை வந்துட்டு அதுல ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல வச்சிருப்பாங்க. சோ இப்ப அந்த அக்கௌண்ட்ல ஒருத்தர் தான் டிரான்சாக்ட் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல இப்ப இன்னொருத்தருக்கு வந்துட்டு அதுல சம்பந்தமே இல்லை அப்படின்னாலுமே அவருடைய அக்கௌண்ட்ல ஒரு 10 லட்ச ரூபாய்க்கான டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் அங்க வருதுன்னா கேள்விகள் வரும் இல்லையா? கண்டிப்பா அவங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் சைட்ல இருந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த உங்க அக்கௌண்ட்ல இவ்வளவு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, இது எப்படி, உங்களுக்கான இன்கம் சோர்ஸ் என்ன, நீங்க எதுக்காக இந்த டிரான்சாக்ஷனை பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பா கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இது வந்துட்டு சில பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேஜரா என்ன பிரச்சனை அப்படின்னு பாக்குறோம்னா இந்த AIS உடைய என்ட்ரிஸ் வந்துட்டு டூப்ளிகேட் ஆகுது. ஸோ ஒரே ஒரு டிரான்சாக்ஷன் தான் அங்க இருக்கிறது என்னமோ ஒரு 10 லட்சம் தான், ஆனா 20 லட்சத்துக்கான டிரான்சாக்ஷன் வந்துட்டு அங்க கணக்குல வந்துடுது இல்லையா? ஸோ அது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் ப்ரொஃபைல்ல ஒரு மிஸ்மேட்ச் இருக்கும். இப்போ ரெண்டு பேர் இருக்கும்னா அவங்களுக்கு ஒரு ப்ரொஃபைல் இருக்கும், அவங்களுக்கு வந்துட்டு மேபி அவங்க கம்மியான டிரான்சாக்ஷன்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கலாம். என் ப்ரொஃபைல்ல இந்த மாதிரியான ஒரு டீடைல்ஸ் இருக்கும். இப்போ அங்க அக்கௌண்ட்டை இந்த அக்கௌண்ட்டை வேற பர்பசஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த ப்ரொஃபைல்ல வித்தியாசம் இருக்கும் இல்லையா? இந்த 10 லட்சம் வந்துட்டு எங்க இருந்து வந்தது, இந்த 10 லட்சத்துக்கான சோர்ஸ் உங்ககிட்ட இல்லையே அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வரும். அது மட்டும் இல்லாம தேவையில்லாம நோட்டீசஸ் வந்துட்டே இருக்கும் நமக்கு இல்லையா? இப்போ ஆப்வியஸ்லி டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நமக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. ஸோ இந்த டேக்ஸ் நோட்டீசஸ்லாம் அன்னெசரியா நமக்கு வரும்போது அதுக்கு நமக்கு தேவையில்லாத ஒரு பேர்டன் தான். அதை போய் சார்ட் அவுட் பண்ணிக்கிட்டு அதுக்கான இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இது சிஸ்டம்ல இருக்கிற ஒரு எரர்னால எல்லாருமே நிறைய பேர் அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கிரவுண்ட் ரியாலிட்டியா என்ன பாக்குறோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்துட்டு மோஸ்ட்லி அவங்களுடைய ஒய்ஃபை வந்துட்டு ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல நேம் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ அந்த ஒய்ஃப்க்கு ஒரு இண்டிபெண்டான ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டே இல்லை, அவங்களுக்கான ஒரு இன்கம் சோர்ஸே இல்லை அப்படின்ற பட்சத்துல அவங்களோட ஹோம் மேக்கரா இருக்கும் போது அவங்க அக்கௌண்ட்டுக்கு 10 லட்ச ரூபாய் போன்ற இந்த சிக்னிஃபிகண்ட் டிரான்சாக்ஷன்லாம் வந்துட்டு போறது வந்து தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. The same case applies to senior citizen. So அவங்களும் வந்துட்டு என்ன மிஞ்சி போனா பென்ஷன் வாங்குவாங்க, அது அவங்களுடைய இன்கம் விட ரொம்ப கம்மியாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த அளவுக்கு பெரிய டிரான்சாக்ஷன்ஸ் அவங்களுடைய அக்கௌண்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்போது அவங்களுக்கும் இது தேவையில்லாத ஒரு பேர்டன் மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இது வந்து இந்த பிரைமரியான அக்கௌண்ட் ஹோல்டர் யாரு, ஜாயிண்ட் ஹோல்டர் யாரு அப்படின்றதெல்லாம் பார்க்காம இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் யார் பிரைமரி யார் ஜாயிண்ட் அப்படின்றது இல்லாம ரெண்டு பேருக்குமே வந்துட்டு நோட்டீஸ் போயிருது. அதனால இதனால பிரச்சனைகள் வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஏஐஎஸ்ல ஃபீட்பேக் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்தரும் அவங்களுடைய டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஸோ இந்த ஃபீட்பேக் கொடுத்துமே வந்து டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்னுமே நோட்டீஸ் வந்துட்டு தான் இருக்கு. அவங்க வந்துட்டு இந்த கம்ப்ளீட்டா நம்மளுடைய ரிக்வெஸ்ட்டை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க இன்னுமே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்கான முன்னெச்சரிக்கையா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ உங்க ஏஐஎஸ் வந்து அடிக்கடி ரிவ்யூ பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது டிரான்சாக்ஷன்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகுதா அப்படின்ற மாதிரி செக் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது இன்கரெக்டான என்ட்ரிஸ் வந்துச்சு அப்படின்ற பட்சத்துல உடனே ரிப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஃபீட்பேக் எழுதுங்க. ஸோ இன்கேஸ் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு உங்களோடது இல்ல, நான் பண்ணல, என் அக்கௌண்டோடைய ஜாயிண்ட் ஹோல்டர் தான் பண்ணாங்க, இல்ல நான் ஜாயிண்ட் ஹோல்டரா இருக்கேன் அப்படின்னா இந்த பிரைமரி ஹோல்டர் தான் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்துட்டு அந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்கும், information relates to other PAN அப்படின்னு, அதாவது இன்னொருத்தருடைய பேனுக்கு தான் இந்த டீடைல்ஸ் எல்லாம் பொருந்தும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கொடுத்து கண்டிப்பா ஒரு ஃபீட்பேக் கொடுங்க. அதே மாதிரி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் யாருக்கு சம்பந்தமோ அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் வந்துட்டு கண்டிப்பா அவருடைய இன்கம் எல்லாம் கண்டிப்பா ஃபைல் பண்ணிடணும். அது இன்கேஸ் அவர் பண்ணாம அவர் ஏதாவது ஃப்ராட் பண்றாரு அப்படின்ற பட்சத்துல நீங்களும் சேர்ந்து காம்ப்ளிகேஷன்ஸ் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இன்கேஸ் நீங்க இந்த மாதிரி ஏதாவது டிரான்சாக்ஷன்ஸ் நோட் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல வாலண்டியரா போயிட்டு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபியூச்சரான நோட்டீசஸ்லாம் வராம இருக்கிறதுக்கு நீங்க முன்னாடியே போயிட்டு நீங்களாவே வாலண்டியரா ஃபைல் பண்ணிடுறது நல்லது. இது எல்லாத்தையுமே தாண்டி எல்லாத்துக்குமே ரெக்கார்ட்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ ப்ரூஃப் இருந்தா மட்டும்தான் பேச முடியும். நம்மளால வாயால பேசுறதை வந்துட்டு Income tax department இருந்து நம்ப மாட்டாங்க. எதுனாலும் நமக்கு ப்ரூஃப் இருந்து பேசணும். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ப்ரூஃப் என்ன, இதுக்கான இன்கம் சோர்ஸ் என்ன, இதுக்கான எல்லாமே டீடைல்ஸ் எல்லாம் கரெக்டாக ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி சிஸ்டம்லேயே வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கும்போது இந்த பேங்க்ஸ் ஆகட்டும், இல்லை எந்த விதமான ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆகட்டும், சே பேங்காக இருக்கட்டும், இல்லை போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டுமே அவங்க வந்துட்டு ஒரு கன்சர்வேட்டிவான அப்ரோச் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் இது ஒரு பிரச்சனை, ரெண்டு பேர் அக்கௌண்ட்லையுமே போகுது அப்படின்றது. ஆனால் அவங்களால எதுவும் பண்ண முடியாது. ஸோ அவங்க ரெண்டு பேர் அக்கௌண்ட்லையுமே ஷிஃப்ட் பண்ணி விட்டுடுவாங்க பிளேமை. ஸோ அவங்கள எதுவும் பண்ண முடியாது. ஸோ சிஸ்டம்ல இந்த லாஜிக்கை வந்துட்டு கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி Chartered Accountants சார்பில் இந்த வந்துட்டு ஒரு பெரிய இதுவா ஃபீட்பேக்காக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இதோடைய அப்டேட்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்டேட்ஸ் ஏதாவது இருந்தால் கண்டிப்பா சொல்றேன். Thank you.